கிட்னி பாதிப்பால் உச்சம் பெற்ற நடிகருக்கு ஏற்பட்ட மிக பெரிய ஒரு துயர சம்பவம். அதிர்ச்சியில் தமிழ் சினிமா திரை பிரபலங்கள், கண்ணீரில் குடும்பத்தினர். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், நடன கலைஞர்னு சொல்லலாம் நடிகர் பிரபுதேவாவை. இவர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டும் கூட. எப்படியாப்பட்ட பிரபுதேவா தமிழ் சினிமாவில் முதன் முதல்ல நடன மாஸ்டர் தான் வாய்ப்பு தேடி அவர் தமிழ் சினிமாவில் இணைஞ்சிருக்காரு. அந்த வாய்ப்பும் கூட அவருக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்காரு. அப்படி கஷ்டப்பட்டு தான் அவர் ஒரு நடன கலைஞராக தமிழ் சினிமாவில் என்ட்ரி ஆயிருக்காரு. அதன் பிறகு அவர் நிறைய படங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அப்போ அவரோட நடனத்தை பார்த்து எல்லாருமே பயங்கரமா மிரண்டு போனாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மைக்கேல் ஜாக்சன் மாதிரி உடம்பு, அவரை மாதிரி டான்ஸ் ஆடக்கூடிய திறமை, இதுதான் அனைவரையுமே கவர வச்சது. அப்படி பிரபுதேவா நடனத்தை பார்த்து வியந்து போன இயக்குனர் சங்கர் அவர்கள் பிரபுதேவாவை ஒரு படத்துல ஒரு முக்கியமான பாடலுக்கு நடனம் ஆடுறதுக்கு அனுமதிச்சாரு. அந்த படத்துல அவர் ஆடின நடனத்தை பார்த்து எல்லாருமே வியந்து போனாங்க. யாருப்பா இவரு, எப்படி டான்ஸ் ஆடுறாரு, சொல்லப்போனா மைக்கேல் ஜாக்சன் தோத்துறார் போலயே அப்படின்னு எல்லாரும் மிரண்டு போய் பார்த்தாங்க. இவர் தான் அடுத்த மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு பிரபுதேவாவை அந்த ஒரு படத்திலேயே பயங்கரமா பிரபலம் அடைய வச்சாங்க. அதன் பிறகு பிரபுதேவா ஒரு சில படங்கள்ல அதே மாதிரி மிக முக்கியமான பாடல்களுக்கு மட்டும் நடனம் ஆட ஆரம்பிச்சாரு. அதன் பிறகு பிரபுதேவா இயக்குனர்கிட்ட போயிட்டு, என்னால டான்ஸ் மட்டும் இல்லை, நான் நடிக்கவும் முடியும், என்கிட்ட நடிப்பு திறமையும் இருக்கு அப்படின்னு அவருடைய நடிப்பு திறமையை ப்ரூவ் பண்ணாரு. அதன் பிறகுதான் தமிழ் சினிமால அவரு ஹீரோவாகவும் களை வாங்கினாரு. அப்படி அவர் நடித்த காதலன் திரைப்படம் பயங்கர வெற்றி அடைஞ்சது. அதன் பிறகு அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் தேடி வந்துச்சு. அப்படி கிடைச்ச எல்லா பட வாய்ப்பையும் நடிச்சாரு. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. இருந்தாலும் அவருக்கு நடனத்து மேல இருந்த ஆர்வம் மட்டும் குறையல. அவரு அடுத்ததா சில நடன நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு அங்க தனது நடனத்தின் மூலமா ரசிகர் மத்தியில தொடர்ந்து இடம் பிடிச்சாரு. இப்படி தனது திரைப்பயணத்துல அவரு ஹீரோ வாய்ப்புகள் மறுக்க ஆரம்பிச்சப்போ பிரபுதேவா அடுத்ததா படத்தை இயக்க ஆரம்பிச்சாரு, படத்தை தயாரிக்க ஆரம்பிச்சாரு. இப்படி சினிமாவில இருந்து விலக முடியாம சினிமா மேல இருக்கிற பற்றின் காரணமா தொடர்ந்து பல விஷயங்களை பிரபுதேவா பண்ணிட்டு இருக்காரு. நிறைய படங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலையும் மலையாளத்திலையும் ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு. அங்க படங்களை இயக்கியிருக்காரு, தயாரிச்சிருக்காரு. இப்படி பிரபுதேவாவுக்குன்னு தனி ரசிகர் பட்டாலுமே நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காங்க. பிரபுதேவா இந்த நேரத்துல அவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்கு. அப்போதான் அவங்களுடைய மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால நடிகை நயன்தாராவை உருகி உருகி காதலிச்சாரு பிரபுதேவா. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிற அளவுக்கு போனாங்க. அப்போ நயன்தாராவுக்கும் பிரபுதேவாவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால அவங்க பிரபுதேவாவை பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு நயன்தாரா அதன் பிறகு விக்னேஷ் சிவன் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பிரபுதேவாவும் அதன் பிறகு ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு.
அதன் பிறகு அவரு எந்த பிரச்சனையும் இல்லாம தனது திரைப்பயணத்தை தொடர்ந்து போயிட்டு இருக்கும் போதுதான் பிரபுதேவாவுக்கு திடீர்னு இப்போ கிட்னி ஃபெயிலியரா இருக்குன்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியா இருக்கு. அதன் காரணமா அவர் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம். ஏன்னா பிரபுதேவா மைக்கேல் ஜாக்சன் மாதிரி பயங்கரமா டான்ஸ் ஆடுவாரு. உடம்பு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒல்லியா இருக்கும். ஆனா அப்படி டான்ஸ் ஆடினாலுமே அவருடைய அந்த டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கு பிறகு அவருக்கு கை கால்கள் பயங்கர வலியா இருக்குமா. அதுக்காக சில பெயின் கில்லர் மாத்திரைகளை அவரு அடிக்கடி உட்கொள்வாராம். அப்படி உட்கொண்ட அந்த அதிக பவர் கொண்ட பெயின் கில்லர் மாத்திரைனால அவருடைய கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை அவரு பெருசா எடுத்துக்கவே இல்லை. அவரு அடிக்கடி இந்த மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ டோட்டலா அவருடைய கிட்னி பாதிக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்கிற தகவல்கள் மட்டும் இணையத்துல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு சோகத்தையும் அதிர்ச்சியும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.